இன்றைக்கி ஒரு பைக் Ride போகலாமா? என்னோட பேர் சிண்டி. இன்றைக்கி நம்ம தாம்பரம்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் லொக்கேட் ஆகிருக்க கொண்டாங்கி லேக் தான் விசிட் பண்ண போகிறோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய ரூட் இருக்குது. நீங்கள் வண்டலூர் டு கேளம்பாக்கம் அந்த வழியாகவும் வரலாம், கூடுவாஞ்சேரியிலேருந்தும் வரலாம், அப்படி இல்லைனா மகேந்திரா சிட்டி அந்த சைட்லேருந்தும் வரலாம். ஸோ எல்லா இடத்துலேருந்தும் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸில் தான் இந்த லேக் லொக்கேட் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து கூடுவாஞ்சேரி ரூட் வழியாக தான் போயிட்டுருக்கோம். ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் வந்து கூடுவாஞ்சேரி தாண்டி லெஃப்டில் உள்ளே வரணும். இந்த ரோடு வந்து சூப்பராக இருக்குது. நடுவில் வந்து ஒரு சின்ன வில்லேஜும் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இந்த ரைட் உள்ளே இந்த மண் ரோடு போகுதுல, இதில் தான் இப்போ நம்ம இறங்கணும். ஒரு நல்ல ஆஃப் ரோடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். எனக்கு எவ்வளோ தூரம்னு சரியாக தெரியல. ரெண்டு ரோடு போதிங்க. பைக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ரோடு வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. ஆக்சுவலாக வந்து மூணு ரோடு பிரியுது. அதில் ஒரு ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தண்ணி கிட்டையே போகிற மாதிரி தான் ஒரு ரூட் இருக்குது. ஸோ அந்த ரூட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பட் ரொம்ப தண்ணி இருக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக இங்கே வர முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏய், நம்டாங்கி லேக் ரீச் ஆகிட்டோம். இந்த ஏரியாவை சுற்றி வந்து நிறைய லேக் இருக்குது. ஆல்ரெடி நான் நிறைய லேக் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நிறைய கூட்டம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஃபேமிலி தான் இருக்காங்க.
நம்ம இப்போ ரீச் ஆயிட்டோம். சென்னைக்கு பக்கத்தில் பட்ஜெட்டில் ஒரு ஸ்பாட் விசிட் பண்ணோம். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கணும், க்ளோஸ் டு the nature அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கொண்டாங்கி லேக் நீங்கள் விசிட் பண்ணலாங்க. இந்த வீக் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இல்லைனா வந்து அங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா நிரம்பி வழியும். எனிவே நம்ம யூஸ்வலாக வந்து இந்த பீச்சு, மால் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்க இடத்துல ஒரு லாங் டிரைவ் இல்லை ஒரு லாங் ரைட் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஏர்லி மார்னிங் இந்த பிளேஸ்க்கு விசிட் பண்ணலாம். அண்ட் நீங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் கூட எல்லாரும் வந்தீங்க அப்படின்னா நிறைய கேம் ஆக்டிவிட்டீஸ் இங்கே கண்டக்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
இந்த லேக் வந்து ரொம்ப ஆழம்லாம் இல்லை. இங்கே பாருங்க, பசங்க வந்து அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் மொத்தமே ஆழம். இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால வந்து ஜாலியாக தண்ணியில் விளையாட முடியும். அண்ட் இங்கே வந்து ரொம்ப அதிகமான பேரும் விசிட் பண்ணுறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் வந்து கொஞ்சம் க்ளீன் அண்ட் நீட்டாகவே இருக்குது. இப்போ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தூரம் போய் காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த லேக். பார்க்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே வந்தீங்கன்னா செலவே இல்லை. முக்கியமாக நீங்கள் ஃபுட்டும் பேக் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு இங்கே நிறைய இடம் இருக்குது, அங்கே நல்லா ப்ளே பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி நம்ம இந்த லேக் வியூவை பார்க்கலாம். சூப்பராக இருக்குல்ல. ஸோ இதுக்கு தாங்க நான் சொன்னேன், ஃபேமிலியோடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே அழகாக ஒரு டென்ட்டை போட்டு நல்லா உட்காந்து இந்த மரம் காற்று பாருங்க, சத்தம் கேட்குதா? இந்த காற்றுல நல்லா நிம்மதியாக பா எல்லாரும் விளாடுறது அங்கே பார்த்துட்டு, இல்லை டீமாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோன்னா ஒரு நிறைய கேம்ஸ் விளாடிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்ல. இந்த மாதிரி பிளேஸ் சென்னைக்கு பக்கத்தில் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. ஆனால் இந்த மாதிரி பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணுறவங்க நீட்டாக வைக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம போடுற குப்பைகளை நம்மளே எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளேஸை கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக வச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கும் சென்னைக்கு மிக அருகில் எங்கன்னா போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பாட்ஸ்லாம் அவங்க விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இருக்காது. சோலோவாக விளாக் பண்ணும்போது இந்த எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வீடியோ தனியாக பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம விடுவோமா? விட மாட்டோமே.
தண்ணி நிறைய இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல ரொம்ப வலியும். ஆனால் அப்போ வந்தோம் அப்படின்னா இவ்வளோ காலியாக இருக்கவே இருக்காது. பட் இப்போவுமே நம்ம இங்கே உள்ள தண்ணியில் விளாட்லாம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த லேக் விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.